கனடாவிலே இந்திய மாணவியொருவர் கொடூரமான முறையிலே உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பாக ஹாமில்டன் காவல்துறை தெரிவித்ததாவது, கடந்த வியாழக்கிழமை இரவு அப்பர் ஜேம்ஸ் ஸ்ட்ரீட் மற்றும் சவுத் பெண்ட் ரோட் பகுதியிலே பெண்ணொருவர் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சரியாக மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் அளவிலே அந்த பகுதியில் துப்பாக்கிச் சத்தம் கேட்கப்படுவதாக போலீசாருக்கு தகவல் வந்திருக்கின்றது. அதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் விரைந்திருக்கின்றார்கள். இருபத்தி ஒரு வயதான அந்த பெண் மார்பிலே துப்பாக்கிச் சூட்டு காயத்துடன் காணப்பட்டிருக்கின்றார். அவளை உடனடியாக மருத்துவமனைக்கு போலீசார் கொண்டு சென்றனர். ஆனால் அந்த பெண் காயங்களுக்கு உள்ளாகி உயிரிழந்திருக்கின்றார். அந்த பெண் குற்றத்துடன் தொடர்புடையவர் அல்ல என்றும் இந்தியாவைச் சேர்ந்த ஹர்சிம்ரத் ரந்தாவா எனப்படுகின்ற ஒரு பெண் தான் அவர் என்றும் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இவர் மொஹாவக் கல்லூரியிலே படித்து வந்திருக்கின்றார். வேலைக்கு செல்வதற்கு பஸ்ஸிற்காக காத்து கொண்டிருந்த போது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. பாதுகாப்பு கேமராக்களிலே பதிவான காட்சிகளை வைத்து விசாரணை நடத்திய போலீசார் இரண்டு வாகனங்களிலே வந்த குழுவினரால் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றிருந்தது என்றும் அவர்கள் தமக்கிடையே, அதாவது ஒரு கருப்பு நிற எஸ்யூவி வாகனத்தில் வந்த ஒரு பயணி மற்றும் வெள்ளை சிடான் வாகனத்தில் இருந்த பயணிகள் இருவரும் தமக்கிடையே துப்பாக்கிச் சூட்டை பரிமாறிக்கொண்டதாக சொல்லப்படுகின்றது. பின்னர் வெள்ளை நிற சிடான் வாகனம் அப்பர் ஜேம்ஸ் ஸ்ட்ரீட் வழியாக வடக்கு திசையிலே தப்பியோடி இருக்கின்றது. மெர்சிடிஸ் வாகனம் சவுத் பெண்ட் வழியாக மேற்கு திசையிலே சென்றிருக்கின்றது. அதே நேரத்திலே அலன்பே அவனியூவில் இருக்கின்ற ஒரு வீட்டினுடைய பின்பகுதி ஜன்னலையும் பல துப்பாக்கி புல்லட்டுகள் பதம் பார்த்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அந்த வீட்டிலே சில அடி தொலைவிலே டிவி பார்த்துக் கொண்டிருந்தவர்களுக்கு எந்த காயமும் தெய்வாதீனமாக ஏற்படவில்லை. இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலின் போதுதான் அங்கே பஸ்ஸுக்கு காத்திருந்த அந்த மாணவி இடையிலே சிக்கி உயிரிழந்திருக்கின்றார். கடந்த வியாழக்கிழமை மாலை எங்களின் மாணவர்களில் ஒருவர் உயிரிழந்த இந்த துயரமான செய்தியை கேட்டு மிகுந்த வேதனை அடைகிறோம் என மொஹாவ கல்லூரி வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை மாலை ஏழு பதினைந்து முதல் ஏழு நாற்பத்தி ஐந்து மணி வரை அந்த பகுதியிலே இருந்தவர்கள் தங்கள் வீட்டின் பாதுகாப்பு கேமரா அல்லது வாகன டேஷியம் காட்சிகள் இருந்தால் காவல்துறையுடன் தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறையினர் கோரியிருக்கின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்கள் நேயர்களே. அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.